வணக்கம். நம்ம எல்லாருக்குமே இந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா எங்க ஆரம்பிக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியாம சில சமயம் குழம்பி போயிடுறோம் இல்லையா? வாங்க, உண்மையான சேவை செய்யறதுக்கான ஒரு ஆச்சரியமான ஆனா ரொம்பவே சிம்பிளான ஒரு வழியை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம்.
நம்மள பல பேருக்கு இந்த ஃபீலிங் வந்திருக்கும். நியூஸ் பார்க்கும்போதோ இல்ல நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை கேட்கும்போதோ மனசு ரொம்ப பாரமாயிடும். இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவுல நான் ஒருத்தன் தனியா என்ன செஞ்சிட முடியும்னு ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் வரும். அந்த உணர்வு ரொம்பவே உண்மையானதுதான்.
கண்ணை திறந்தாலே போதும், நாடுகளுக்குள்ள சண்டை, நாட்டுக்குள்ளேயே சண்டை, ஏன் நமக்குள்ளேயே கூட தினம் தினம் எத்தனையோ மோதல்கள். இந்த செய்திகளெல்லாம் தொடர்ந்து நம்மள தாக்கும்போது நம்ம மன அமைதி கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிடுது.
பொருளாதாரம் ஒரு பக்கம், சுற்றுச்சூழல் இன்னொரு பக்கம்னு எல்லா திசையிலிருந்தும் நெருக்கடிங்கிற வார்த்தை நம்மள பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. நாளைக்கு என்ன ஆகுமோன்னு ஒரு விதமான பதட்டம் இயல்பாவே வந்துடுது.
இந்த மோதல், நெருக்கடி, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய குழப்பமான சூழல். எது சரி எது தப்புன்னே புரியாம நாம எங்க போயிட்டு இருக்கோன்னே தெரியாத ஒரு நிலைமை. ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போமா? ஒருவேளை நாம தீர்வுன்னு தேடிட்டு இருக்கிற இடமே தப்பானதா இருந்தா, நாம வெளியில தேடிட்டு இருக்கிற பதில் நமக்குள்ளே இருந்தா என்ன செய்யறது? சரி, இப்போ ஒரு புது ஆங்கிள் இது பார்க்கலாம். வரலாற்றையே புரட்டி போட்ட மாபெரும் ஞானிகள் இந்த சேவைங்கிற விஷயத்தை எப்படி பார்த்தாங்க, அவங்க வெளி உலகத்தை மாத்துறதுக்கு என்ன வழியை ஃபாலோ பண்ணாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதுல நமக்கு ஒரு முக்கியமான க்ளூ கிடைக்கலாம்.
உதாரணத்துக்கு இருபதாம் நூற்றாண்டோட ரெண்டு பெரிய ஆளுமைகளை எடுத்துக்கலாம். ரமண மகரிஷி, அப்புறம் ஸ்ரீ அரபிந்தர். ரமணர் நான் யார் அப்படிங்கிற ஒரு ஆழமான கேள்வி மூலமா உள் அமைதிக்கு வழிகாட்டினார். இன்னொரு பக்கம் ஸ்ரீ அரபிந்தர் மனித உணர்வோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்காக ஒரு முழுமையான யோக பாதையை உருவாக்கினார். அவங்க பாதைகள் பார்க்கறதுக்கு வேற வேற மாதிரி தெரியலாம், ஆனா ரெண்டு பேருமே ஒரே திசையில தான் பயணம் செஞ்சாங்க. அது உள்நோக்கிய பயணம்.
இதுதான் இதுதான் நாம இங்க ரொம்ப ஆழமா கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அவங்க ரெண்டு பேருமே உலகத்துக்கு சேவை செய்யறதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சாங்க. வெளியில மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி தங்களுக்குள்ள மாற்றத்தை உருவாக்குனாங்க. சொல்லப்போனா தங்களை தாங்களே ஒரு சிற்ப மாதிரி செதுக்கிக்கிட்டாங்க. இந்த ஞானிகளோட வாழ்க்கையில இருந்து சேவை பத்தின நம்மளோட புரிதலையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மைய கருத்துக்கு நாம வர்றோம். அப்போ நாம நினைக்கிற மாதிரி இல்லாம உண்மையான சேவைனா என்ன?
இது ஒரு நியாயமான கேள்விதானே. அவங்க தங்களுக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருந்தா அது எப்படி மத்தவங்களுக்கு, இந்த வெளி உலகத்துக்கு பயன்படும்? இது ஒரு மாதிரி சுயநலமா தெரியலையா? அப்போ நாம இந்த உலகத்துக்கு செய்யக்கூடிய உச்சபட்ச ரொம்ப பவர்ஃபுல்லான சேவை எதுவா இருக்க முடியும்?
அந்த கேள்விக்கான பதில் பண்டித் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாவோட இந்த ஆழமான வார்த்தைகள்ல இருக்கு. அப்னா சுதார் சன்சார் கி சப்சே படி சேவா. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னை நீயே திருத்திக் கொள்வதுதான் இந்த உலகிற்கு நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை. ஒரு நிமிஷம், இதை அப்படியே உள்வாங்கி பாருங்க.
இந்த தத்துவத்து பின்னாடி இருக்கிற லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஒரு கண்ணாடி முழுக்க தூசியும் அழுக்குமா இருந்தா அது எப்படிங்க சூரியனோட ஒளியை கரெக்டா பிரதிபலிக்கும்? அது மாதிரிதான் நாமும் நம்ம மனசுல கோவம், பொறாம, குழப்பம்னு ஒரே அழுக்கா இருந்தா நம்மளால எப்படி அன்பையும் அமைதியும் மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? நீங்க உங்களுக்குள்ள தெளிவாவும் அமைதியாவும் மாறும்போது உங்க இருப்பே ஒரு ஒளி மாதிரி மத்தவங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிடும்.
சரி, இந்த கருத்து கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பிராக்டிக்கலா எப்படி செயல்படுத்துறது? அதுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளான ஃபார்முலா இருக்கா? நிச்சயமா இருக்கு.
ஆச்சாரியாஜி கொடுத்த மந்திரம் இதுதான். ஹம் பதலேங்கே யுக் பதலேகா. அதாவது நாம் மாறினால் யுகம் மாறும். இது எவ்வளவு சக்தி வாய்ந்த வரி பாருங்களேன். உலகத்தை மாத்தணும்னு வெளியில போராடுறதை விட அந்த மாற்றத்தோட முதல் படியை நமக்குள்ளிருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லுது. கண்ட்ரோல் நம்ம கையில தான் இருக்கு. இந்த உள்முக புரட்சிய ரெண்டே ரெண்டு தூண்கள் தாங்கி நிக்குது. ஒன்னு, உங்க கேரக்டரை, உங்க குணநலனை கவனமா உருவாக்குறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உண்மையா, அன்பா, பொறுமையா இருக்கிறது. ரெண்டாவது, சுய பரிசோதனைய ஒரு தவிர்க்க முடியாத டெய்லி ஹேபிட்டா மாத்துறது. சுய பரிசோதனைனா ஏதோ பெரிய தியானம் தபசுன்னு நினைச்சுக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு நாள் நைட்டும் தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் என்ன நினைச்சேன், என்ன பேசுனேன், என்ன செஞ்சேன், நான் இன்னும் கொஞ்சம் அன்பா இருந்திருக்கலாமோ அப்படின்னு உங்களுக்கு நீங்களே நேர்மையா சில கேள்விகளை கேட்டுக்கிறது தான் அது. இதுக்கு நீங்க மணிக்கணக்கா டைம் ஒதுக்கவே வேண்டாம். ஒரு நாளைக்கு ஜஸ்ட் அஞ்சே நிமிஷம். ஒரு நாளோட ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள்ல உங்களுக்காக, இந்த உலகத்துக்காக நீங்க முதலீடு செய்ய போறது வெறும் அஞ்சு நிமிஷம்தான். ஆனா இந்த சின்ன பழக்கம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் மாற்றத்தை உருவாக்கும் சக்தி கொண்டது.
சரி, இந்த சின்ன அஞ்சு நிமிஷ பழக்கம் எப்படி உலகத்தையே மாத்தும்னு நீங்க யோசிக்கலாம் இல்லையா? அதுக்கு பேர் தான் அலை விளைவு, அதாவது ரிப்பிள் எஃபெக்டோட மேஜிக். ஒரு சின்ன கல்ல குளத்துல போட்டா அதோட அலைகள் எப்படி மெதுவா கரை வரைக்கும் பரவுதோ அதே மாதிரிதான் இதுவும்.
நீங்க உங்களுக்குள்ள அமைதியா மாறும்போது அந்த அமைதியோட வைப்ரேஷன் உங்க குடும்பத்துக்குள்ள பரவும். நீங்க உங்க வேலையில நேர்மையா இருக்கும்போது அந்த நேர்மையோட அதிர்வுகள் உங்களோட டீமை பாதிக்கும். நீங்க மத்தவங்கள்ட்ட காட்டுற சின்ன கருணை அவங்கள இன்னொருத்தர்கிட்ட கருணையா இருக்க தூண்டும். உங்க உள்முக மாற்றம் ஒரு போதும் உங்களுக்குள்ள மட்டுமே தங்கிடுறதில்ல, அது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியா பரவிக்கிட்டே இருக்கும்.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உலக பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்படுறத ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு உங்க உள்மன கண்ணாடியை துடைக்க இன்னைக்கு ராத்திரி நீங்க எடுக்க போற அந்த முதல் சின்ன ஸ்டெப் எது? அந்த அஞ்சு நிமிஷம் சுய பரிசோதனையா, இல்ல ஒருத்தர்ட்ட கோபப்படாம பொறுமையா பேசுறதா? எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த முதல் படி உங்க கையில தான் இருக்கு.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகத்தை மாத்துறதுக்கு நீங்க ஒரு பெரிய தீப்பந்தத்தை கையில எடுக்க வேண்டியதில்ல. உங்க இதயத்துல ஒரு சின்ன அகல் விளக்கை ஏத்துனாலே போதும். அந்த ஒரு சின்ன ஒளி இந்த உலகின் மிகப்பெரிய இருளை விரட்ட வல்லது. அந்த மாற்றமாக, அந்த ஒளியாக நீங்களே மாறுங்கள்.